ஒன்று கொரிந்தியர் மூன்று பனிரெண்டு. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன் வெள்ளி விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால். கிறிஸ்து என்கிற அஸ்திபாரம், ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுகிறான், அதுதான் கிறிஸ்து என்கிற அஸ்திபாரம். அந்த ரட்சிப்பின் மேல் அவன் கட்டுகிற வாழ்க்கை அல்லது ஊழியம் அல்லது ரெண்டும், அது அவனாக கட்டுவது. அஸ்திபாரம் கிறிஸ்து தான், அஸ்திபாரம் ரட்சிப்பு தான், வேற அஸ்திபாரம் கிடையாது. அந்த அஸ்திபாரத்துக்கு மேலே தான் அவன் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கட்டுகிறான், எப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை கட்டுகிறான்ங்கிற கேள்வி எழும்புகிறது. அதுதான் நித்தியத்திலே பரீட்சிக்கப்படுகிறது, அதற்கான பலன் கொடுக்கப்படுகிறது அல்லது பலன் இல்லை என்கிற முடிவு எடுக்கப்படும். ஆக பொன் வெள்ளி விலையேறப்பெற்ற கல் என்றால் எப்படிப்பட்ட வாழ்வு அல்லது ஊழியத்தை கட்டுவது என்று கடந்த தியானங்களிலே நாம் சிந்தித்தோம். இங்கே மரமும் கூட, மரத்தை கொண்டு கூட ஒரு வாழ்க்கை, மரம் போன்ற ஒரு தன்மை உள்ள வாழ்க்கையை கூட, ஊழியத்தை கூட கட்ட முடியும் என்று இந்த இடத்துல பவுல் எழுதுகிறான். ஆகாய் ஒன்று எட்டுல மலைக்கு போய் நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் மேல் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். இது பழைய ஏற்பாட்டு ஆலயம். பழைய ஏற்பாட்டு ஆலயத்தில் மரம் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. முழுவதுமாக உட்புறம் முழுவதும் மரத்தினால் மூடப்பட்டது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், கற்களால் தான் கட்டப்பட்டது. அதற்கு பிறகு அது மரத்தினால் மூடப்பட்டது. அதன் பிறகு தங்க தகட்டினால் மூடப்பட்டது. ஆனால் அந்த இடத்துல மரத்தை தான் அவர் முக்கியமாக சொல்கிறார். மலைக்கு மேலே போய் மரத்தை வெட்டி கொண்டு வந்து என்னுடைய ஆலயத்தை கட்டுங்கள். நெகேமியா எஸ்றா காலத்துல சொல்லப்பட்ட வார்த்தை அது. இது பழைய, அங்கே அதுல மகிமை விளங்கும் என்று சொல்கிறார். அது பழைய ஏற்பாட்டினுடைய மகிமை. பழைய ஏற்பாட்டில் கட்டடத்துக்கு முக்கியத்துவம், இடத்துக்கு முக்கியத்துவம், சம்பிரதாயங்களுக்கு முக்கியத்துவம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அல்லது ஊழியத்தை கட்டி எழுப்புவது. வெளிப்படுத்தல் பதினெட்டு பன்னெண்டுல விலை உயர்ந்த மரத்தை குறித்து நம்ம வாசிக்கிறோம். மரமும் விலை உயர்ந்தது தான். வெள்ளி அளவுக்கு விலை உயர்ந்ததாக இல்லை இல்லை என்றால் இல்லை என்றாலும் கூட அது விலை உயர்ந்தது தான். மரத்தினுடைய ஒரு தேக்கு மரம் விலை என்ன, ஒரு ரோஸ் வுட்டுடைய விலை என்ன, செம்மரம்னு சொல்கிறோம் ஆந்திராவில், அதெல்லாம் ஒரு சந்தன மரம், செம்மரம், இதெல்லாம் விலை விலை உயர்ந்த மரங்கள். அவைகளெல்லாம் நாம் வளர்ப்பதாக இருந்தால் அரசாங்கத்தை அனுமதி வாங்கணும். ஏனென்றால் விலை உயர்ந்த மரங்கள். செம்மரத்தை கடத்தியே வெட்டி கடத்தியே அதை ஒரு தங்க கடத்தல் மாதிரி செய்கிறாங்க, ஒரு கூட்டம் செய்யுது சட்டவிரோதமாக. ஆக மரம் என்பது அது விலை குறைந்தது அல்ல, விலை உயர்ந்தது தான். பழைய ஏற்பாட்டில் அந்த மரத்தினால் தான் தேவாலயத்தை கட்டினார்கள். ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்தில் அழகான ஒரு ஒப்பீடு அங்கே இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு ஊழியத்துக்கும் புதிய ஏற்பாட்டு ஊழியத்துக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். ரெண்டுமே மகிமை உள்ள ஊழியம்தான். மோசே பழைய ஏற்பாட்டு ஊழியத்துக்கு ஒரு நல்ல உதாரணம். மோசே மோசேயினுடைய முகம் பிரகாசித்தது. தேவனுடைய மகிமை மோசே முகத்துல காணப்பட்டது. அதே போல இங்கே நம்ம பார்க்கிறோம் புதிய ஏற்பாட்டினுடைய மகிமை. ரெண்டு கொரிந்தியர் மூணு எட்டு, ஒளிந்து போகிற மகிமையுடைய அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமை உள்ளதா இருந்தால் ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு அதிக மகிமை உள்ளதா இருக்கும். ஒன்பது, அக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதா இருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமை உள்ளதா இருக்குமே. பத்து, இப்படி இப்படியாக மகிமைப்பட்டிருந்த அந்த ஊழியம் இந்த ஊழியத்திற்கு உண்டாயிருக்கிற சிறந்த மகிமைக்கு முன்பாக மகிமைப்பட்டது அல்ல. பதினொன்னு, அன்றியும் ஒழிந்து போவதே மகிமை உள்ளதாய் இருந்ததானால் நிலைத்திருப்பது அதிக மகிமை உள்ளதாய் இருக்குமே. ஒழிந்து போகிற மகிமை, நிலைத்து நிற்கிற மகிமை, ஆவிக்குரிய மகிமை, தண்டிக்கிற மகிமை. இங்கே ஒரு ஒப்பீடு சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே மோசேயினுடைய ஊழியத்துல வாழ்க்கையில மகிமை காணப்பட்டது. அது கண்ணாலே பார்க்க முடிஞ்சது. முகத்துல பிரகாசம் வீசியது. அற்புதங்களை செஞ்சான், குணமாக்கினான், தீர்க்க தரிசனங்களை சொன்னான், வெளிப்பாடுகளை பெற்றான். அவனை போல ஒரு வெளிப்பாடு பெற்ற ஒருவன் பழைய ஏற்பாட்டிலே கிடையாது. அவ்வளவு அற்புதம், அவ்வளவு வெளிப்பாடு. ஆனா அவன் ஊழியத்துல ஒருத்தன் கூட ரட்சிக்கப்படலை, ஒருத்தன் கூட மறுரூபம் அடையலை. பதினாலாம் வசனம் சொல்கிறது, அவர்களுடைய மனது கடினப்பட்டது, ஒருத்தன் கூட மனம் திரும்பல. அற்புதங்கள் இருந்துச்சு, வெளிப்பாடு இருந்துச்சு, தீர்க்க தரிசனம் இருந்துச்சு, அதிசயங்கள் இருந்துச்சு, மேக சம்பவம் வந்துச்சு, அக்னி சம்பவம் வந்துச்சு, மண்ணா பொழிந்தது, தண்ணீர் ஓடி வந்தது, கால் வீங்கவில்லை, செருப்பு தேயவில்லை, வஸ்திரம் பழையதாகவில்லை. ஒவ்வொரு நாளும் அற்புதம், ஒவ்வொரு காரியத்திலையும் அற்புதம். ஆனா ஒருத்தன் கூட மனம் திரும்பல. அதுதான் மரத்தினால் கட்டப்படுகிற ஊழியம், மரத்தினால் கட்டப்படுகிற வாழ்க்கை. அற்புதங்கள் இருக்கும், அதிசயங்கள் இருக்கும், வெளிப்பாடுகள் இருக்கும், தீர்க்க தரிசனங்கள் இருக்கும், வரம் இருக்கும், மகிமை இருக்கும். ஆனா அது நிலைச்சு நிற்காது. என்ன இருந்தாலும் நியாயப்பிரமாணம் தானே. நியாயப்பிரமாணம் தற்காலிகமானது. கிறிஸ்து வந்த உடனே அது முடிஞ்சு போச்சு, அது நிறைவேறி விட்டது. இனிமே அதுக்கு அவசியம் இல்லை, அது இல்லாமல் போய்விட்டது. அதனால நான் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம கட்டுகிறோம், எப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை நம்ம கட்டுகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ஒரே அற்புதமாக நடக்குது, ஒரே தீர்க்க தரிசனமாக வருது, ஒரே அதிசயமாக நடக்குது, ஒரே வெளிப்பாடாக வருது, கீழே விழுறோம், மேகத்தை பார்க்குறோம், நிறையா கண்ணால் பார்க்கக்கூடிய அது அடையாளங்கள்லாம் நடக்குது. இதெல்லாம் மகிமை தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது எல்லாமே தேவ பிரசன்னம் தான். ஆனால் நிலைச்சு அது மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை. மனம் திரும்புதல், கடைசியில மறுரூபப்படுவது, அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டா ரெண்டு கொரிந்தியர் மூணு கடைசி மறுரூபப்படுகிறோம் என்கிற அந்த வார்த்தையோடு தான் முடிகிறது. ஏன் இந்த புதிய ஏற்பாட்டு ஊழியம் சிறந்தது? ஏன் புதிய ஏற்பாட்டிலே மகிமை சிறந்தது? மக்கள் மறுரூபம் அடைகிறார்கள், மாறுகிறார்கள், மாற்றப்படுகிறார்கள், விடுதலை, இருதய கடினத்திலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். இந்த இடத்துல இருக்கிற விடுதலை இருதய கடினத்திலிருந்து வருகிற விடுதலை. ஆனா மோசே ஊழியத்துல அது இல்லை, அது நிலைச்சு நிற்க முடியல. யாரும் மனம் திரும்பல, யாரும் மறுரூபம் அடையல. ஆகவே நாம் மரத்தினால் ஒரு வாழ்க்கையை கட்டினால் அதுல மறுரூபம் இருக்காது, அதுல மனம் திரும்புதல் இருக்காது. அற்புதம், அதிசயம், அடையாளம், வெளிப்பாடெல்லாம் இருக்கும், தீர்க்க தரிசனம் இருக்கும், மனம் திரும்புதல் மறுரூபமும் இருக்காது, அது நிலைச்சு நிற்காது. நித்தியத்தில் அக்கினியால் பரீட்சிக்கப்படும் போது அந்த வாழ்க்கை, அந்த ஊழியம் நிலைச்சு நிற்காது. அற்புதங்களையும் அதிசயங்களையும் தீர்க்க தரிசனங்களையும் வெளிப்பாடுகளையும் உடைய எத்தனையோ ஊழியம் அன்னைக்கு நித்தியத்தில் நிலைச்சு நிற்காது. சில ஊழியத்தில் ஒரு அற்புதம் இருக்காது, ஒரு அதிசயம் இருக்காது, ஒரு தீர்க்க தரிசனம் இருக்காது, ஒரு வெளிப்பாடு இருக்காது. ஆனால் மறுரூபம் இருக்கும், மனம் திரும்புதல் இருக்கும், அது நிலைச்சு நிற்கும். அதுதான் மரத்தினால் கட்டப்பட்டால் அது அக்கினியில நிற்காது. ஆகவே மனம் திரும்புதல், மறுரூபமாகுதல், இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டு புள்ளிகளை அடிப்படையாக வைத்து நம்முடைய வாழ்க்கை கட்டப்பட்டால், நம்முடைய ஊழியம் கட்டப்பட்டால், நம்முடைய வாழ்வும் ஊழியமும் நிலைத்து நிற்கும். அதற்கு ஏற்ற பலனை கர்த்தர் தருவார். ஆமென்.